அரசு ஊழியர் சங்கமா இருந்தாலும் பணியாளர்கள் சங்கமா இருந்தாலும் தொழிலாளர்கள் இருந்தாலும் வைக்கிற கோரிக்கை வேறு விதமா இருக்கும். சம்பள சம்பளத்தில் டிஏ உயர்த்து, அற அகவிலைப்படி உயர்த்து, எங்களுக்கு பென்ஷன் கொடு, பென்ஷனை அதிகமாக கொடு, பத்தாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு, சம்பள பாக்கியை கொடு, எட்டாவது சம்பள கமிஷன் எங்களுக்கு பரிந்துரை செய்யு. இப்படி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மற்றவர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடைபெறக்கூடிய போராட்டம் கொடுக்கிற ஆயிரம் சம்பளத்தை ஒழுங்கா கொடுங்கப்பா அப்படின்ற போராட்டம். கொடுக்கறதே தொடக்க பள்ளியில ஆயிரம் ரூபாய் தின சம்பளம், மாத சம்பளம், அதவே ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, மாசா மாசம் எங்களுக்கு கொடுங்க.
கிளியரன்ஸ்
வீடியோ வீடியோ
வீடியோவா?
இதை விட வேற என்ன கோரிக்கை சொல்லுங்க நாட்டு?
சரி, பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். இங்கே பாரு.
இது வெக்கமா இல்ல மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில அரசிற்கும் வெக்கம் இல்ல?
ஐயோ,
அரசாங்கத்தில் எவ்வளவோ சொல்றாங்க, என்னென்னவோ செய்யறாங்க. அதாவது ஒரு பள்ளி இருக்குதுன்னு
அப்படியே பிடிங்க, நான்
ஆ.
சொன்னா அந்த பள்ளியை நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் சொன்னால் அடிப்படையான சுகாதார வசதி தேவை.
போட்டோ எடுத்துக்கிறேன்.
அப்படி அந்த சுகாதார வசதி செய்ய வேண்டும் சொன்னால் சுகாதார பணியாளர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டும் வேண்டும் அல்லவா? அதுதானே அரசினுடைய கடமை, அதுதானே மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமை, அதுதானே பள்ளி தலைமை ஆசிரியருக்கு ஆகட்டும், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஆகட்டும், நிர்வாக மாவட்ட கல்வி அலுவலர் ஆகட்டும். இதெல்லாம் வந்து கவனிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு விளிம்பு நிலை மக்கள். இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு மாசா மாசம் சம்பளம் கொடுன்னு கேட்கறதே ஒரு போராட்டம் சொன்னா தமிழ்நாடு அரசு வெட்கப்பட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக அரசு வெட்கப்பட வேண்டும். இது ஏற்கனவே ஆட்சி செய்த அரசுகளும் அரசியல் கட்சிகளும் வெட்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கொடுக்கக்கூடிய சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்காம தலைமை ஆசிரியர்கள் ஏமாற்றுறாங்க பாருங்க. அது சம்பளம் போட்டாங்களா தெரியலுமா எங்களுக்கு? இருங்க பாக்குறோம். எங்களுக்கு வந்து லீவுல தான் பார்க்க முடியும். முடிஞ்ச சனிக்கிழமை பார்த்துட்டு உங்களுக்கு பிரிண்ட் அவுட் போட்டு அப்புறம் கொடுக்குறேன். சார் பார்த்துட்டீங்களா? இல்லை இல்லைம்மா, நான் ஒரு வேலையாக போயிட்டா சனிக்கிழமை போட முடியல, அடுத்த திங்கக்கிழமை பார்த்துட்டேன். இவ்வளவு மன நொறுங்கல்ல, எவ்வளவு கடினமான பணி இல்லை. என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் மாவட்ட கல்வி அதிகாரிகள்? மாவட்ட முதன்மை கல்வி ஆகட்டும், மாவட்ட கல்வி அலுவலர் ஆகட்டும், வட்டார வளத்தில் வேலை செய்யக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆபீசர்கள் சொல்லக்கூடிய வட்டார அளவில் செயல்படக்கூடிய ஆபீசர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
ஆகவே இதன் மேல் தனி கவனம் செலுத்த விட வேண்டும். ஏதோ பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு புதுவாழ்வு திட்டத்தில் தன்னார்வல் என்ற பெயரில இவங்களையெல்லாம் பணி செய்ய வச்சுக்கிட்டு இவர்களுக்கு வஞ்சிக்கிறது எவ்விதத்திலும் நியாயமல்ல. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்தந்த பள்ளியில பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை கல்வித்துறை பணியாளர்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். வேலை செய்யறது ஒரு இடத்துல, சம்பளம் வாங்குறது ஒரு இடத்துல. வேலை செய்யறது ஸ்கூல்ல, சம்பளம் கேட்கறது பிடிஓ ஆபீஸ். அப்படின்னா இந்த ஊராட்சி ஒன்றிய பள்ளியை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தோடு இணைத்து விடு. கல்வித்துறைக்கு தேவையில்லை இந்த பள்ளி. அரசாங்கத்துடைய கொள்கைகள் தவறான முடிவுகள் எடுக்கிற போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அரசு கொள்கை முடிவு எடுத்துட்டீங்கல்ல, ஒரு காலத்திலே ஊராட்சி ஒன்றியம் தான் அரசு தொடக்கப்பள்ளியை வைத்து நடத்திருந்தது. அதுக்கு பேர் தான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஆனா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளின்னு பேரை வச்சுட்டு சம்பளத்தை கொடுனா கல்வித்துறை கிட்ட கேளுங்க, ஏடி பஞ்சாயத்தை கேளுங்கன்னு அலைக்கழிக்கிறீங்க. அப்ப கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தை மட்டும் கல்வித்துறை எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு துறையை மட்டும் தூய்மை பணி செய்யறது மட்டும் ஊராட்சி கிட்ட ஒதுக்கிடுது. அதை ஒழுங்கா செய்யறாங்களா அந்த ஊராட்சி செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அதுக்கு மேல விபிஆர்சி அவர்கள் சம்பளம் போடுறாங்களா? இது போடுறது இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு இதன் மேல் ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டும். பள்ளியிலே பணியாற்றி கொண்டிருக்கிற பள்ளி தூய்மை பணியாளர்களுக்கு மாசம் மாசம் அவங்க வங்கி கணக்கில் பணத்தை போடும். நீ எந்த துறையில போட்டாலும் சரி, ஊராட்சி ஒன்றிய துறையில போட்டா என்ன, கல்வித்துறையில போட்டா என்ன, மாதா மாதம் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் உடனடியாக சம்பளத்தை போடணும். அப்படி சம்பளத்தை போட்டாதான் ஒழுங்காக அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதே போல வருகை பதிவேட்டில் கையெழுத்து தரணும். அரசாங்க சட்டம் என்ன சொல்லுது, தொழிலாளர் நலத்துறை என்ன சொல்லுது? ஒருவர் முன்னூத்தி இருபத்தி நாலு நாள் பணி செய்தால் அவரை நிரந்தரப்படுத்த வேண்டும் சொல்லுது. அல்லது அவர் அவருக்கு தொகுப்பு ஊதியமாவது கொடுக்கணும். ஆனா இது எந்த கணக்குலையும் இல்லை. தொகுப்பு ஊதியம் கிடையாது, கன்சால்டன்ட் பேஸ்ன்னு சொல்றாங்களா அதுவும் கிடையாது, அரசு பணியும் கிடையாது, இல்ல கல்வித்துறையில போடக்கூடிய டெய்லி வேஜஸும் கிடையாது. எந்த விதமான ஒரு கொள்கை அடிப்படையில் இல்லாத ஒரு பணியை சாதாரண ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள்கிட்ட வேலை வேலையை வாங்கிக்கின்னு அவர்களுக்கு அவர்களை வஞ்சிப்பது தமிழ்நாடு அரசுக்கு நல்லதல்ல. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதன் மேல் ஒரு கவனத்தை திருப்பி தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு அரசு பணியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களை கல்வித்துறை பணியாளர்களை ஆக்க வேண்டும். அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். அவர்களுக்கு வருகை பதிவேட்டில் கையொப்பமிட விட வேண்டும். உபகரணங்களை தனியாக வாங்கி கொடுக்க வேண்டும். இவங்களுக்கு சம்பளம் போட்டாங்க ஆயிரத்தி ஐநூறு, அதுல முந்நூறு ரூபாய் உபகரணத்துக்கு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு சம்பளம். ஆயிரம் ரூபாய் போட்டாங்க, அது முந்நூறு ரூபாய் அந்த பொருள்லாம் வாங்கி வச்சுமா உங்களுக்கு அறுநூறு ரூபாய். இது என்ன நியாயம்? தனித்தனியா கொடுங்க. சம்பளத்தை அந்தந்த பணியாளர்களுடைய வங்கி கணக்கில் போட்டுருங்க. உபகரணம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஹெட்மாஸ்டர் அக்கௌண்ட்ல அனுப்புங்க காசு. அது தனியாகவும் இது தனியாகவும் அனுப்பணும். ஆகவே இதை இணைத்து சொல்வதனால் அவர்கள் உபகரணம் வாங்கி கொடுக்கறதில்ல, சம்பளத்தையும் எடுத்துக் கொடுப்பதில்லை. ஆகவே இந்த கவனக்குறைவான போக்கின் மீது மாவட்ட நிர்வாகம் கவனம் செலுத்தி போடுகிற மாவட்ட ஊராட்சி நிர்வாகத்திலிருந்து போடக்கூடிய சம்பளத்தை உடனடியாக வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக அவர்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்துவதற்கான வாய்ப்புகளை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே போல அடையாள அட்டை கொடுக்கணும். ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு அடையாள அட்டை கொடுக்கணும். வருகை பதிவேட்டில் கையெழுத்து வாங்கணும். தூய்மை பணி செய்யறதுக்கு உபகரணங்களை தனியாக வாங்கி கொடுக்கணும். அதை விட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போடப்பட்ட ஒரு அரசு ஆணை அறுபத்தி ரெண்டு டி என்ற கூடிய அந்த ஆணைப்படி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து ஆறாயிரம் ரூபாய் சம்பளம், ஆறாயிரத்தி ஐநூத்தி முந்நூறு ரூபாய் டிஏ, அதாவது வந்து அகவிலைப்படி உயர்வு என்ற அடிப்படையிலே பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி முந்நூறு ரூபாய் சம்பளத்தை பள்ளி தூய்மை பணியாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கும். அதே போல பதினோரு ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். பணி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு சென்னையில் இருக்கிற தலைமை செயலகத்திலே அந்த கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. உதய துணை முதலமைச்சர், முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை, அதே போல நிர்வாகத்துறை, அனைத்து துறைகளுக்கும் பள்ளி கல்வித்துறை சார்பு சங்க சார்பிலே மனு அளிக்கப்பட்டது. அதன் மேல் உரிய கவனம் எடுத்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி கடந்த பத்து மாதங்களாகி இதுவரை எந்த விதமான நடவடிக்கை இல்லை. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு சங்கத்தினுடைய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடந்து ஏழு மாத சம்பளங்கள் போடாமல் இருந்தது தருமபுரி மாவட்டத்திலே. உடனடியாக சங்கத்தினுடைய முயற்சி எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அவர்களிடம் திங்கட்கிழமை குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலே மனு அளித்த பிறகு உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எத்தனை மாதம் சம்பளம் இருக்கோ உடனே போடுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டதனுடைய விளைவாக நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் ஐந்து மாத சம்பளம் போட்டிருக்காங்க. பெண்ணாகரத்தில் நாலு மாதம் போட்டிருக்கிறாங்க. பாப்பிரெட்டிப்பட்டில் மூணு மாதம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சில இடங்களில் இரண்டு மாதம் போட்டிருக்கிறாங்க. சில ஊராட்சி ஒன்றியங்களில் சம்பளமே போடல. எங்கெங்கெல்லாம் கேட்கப்படுகிறதோ அங்க போடுறாங்க, கேட்கலன்னா அது கம்முன்னு விட்டுறாங்க. ஆகவே வந்திருக்கிற பள்ளி கல்வி தூய்மை பணியாளர் தொழிலாளர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு அனைத்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு ஊரா பள்ளிகள் இருக்குது, அரசாங்க பள்ளிகள். அப்ப அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று திரட்ட வேண்டும். இந்த சங்கம் நடத்துகிற போது சில குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை ஒழுங்குபடுத்தி பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று பொறுப்பாளர்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், நிர்வாக குழு உறுப்பினர்கள் போன்றவைகளாம் மாற்றி அமைக்கப்பட்டு அதிலே சங்கத்திலே உறுப்பினராக சேர்வர் சேர்பவர்களுக்கு வருட சந்தா மாதம் இருநூறு ரூபாய் வீதமாக இருநூத்தி நாற்பது ரூபாய் வருட சந்தாவாக இவர்கள் ரசீது புத்தகம் அடிச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்கள் எந்த வகையிலும் ரசீது இல்லாமல் சங்கத்திற்கு பணம் கொடுக்காதீர்கள். இருநூத்தி நாற்பது ரூபாய் மட்டும்தான் நம்ம சங்கத்துக்கு வருஷத்துக்கு இப்ப வசூலிக்கப்படுகிறது. அதை மீறி யாருக்கும் யாரும் ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சங்கம் என்பது உறுப்பினர்கள் கொடுக்கிற சந்தாவை வைத்துதான் சங்கம் நடத்தப்பட வேண்டும், தனியாக நடத்த முடியாது. ஆகவே வேறு வகையில இருந்தால் சங்கம் கூடி முடிவு செய்து நிதி கேட்டால் அதற்கு பிறகு கொடுங்க. சங்க முடிவு இல்லாமல் நீங்கள் ஒரு ரூபாய் கூட அதிகமாக யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. தலைவர் சுப்பு அவர்கள், செயலாளர் ரவிச்சந்திரன்.